வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் ரெண்டு தமிழ் கொஸ்டின் வந்து last year நடந்த குரூப் டூ கொஸ்டின்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து last year two thousand twenty டூவில் நடந்த குரூப் டூ கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? இதில் இந்த பொது அறிவு பிரிவில் வந்து தமிழ் கொஸ்டின் கேட்டாங்கல்ல, அதில் இருந்த கொஸ்டின் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பாருங்கள். நெய்யால் எரி நுதுப்போம் என்றற்றால் கொவ் கவ்வையால் காமம் நுதுப்போம் எனல் என்னும் குறளில் நுதுப்பேம் என்பதன் பொருள் வந்து ஆன்சர் வந்து அவித்தல். இது வந்து group two question, last year two thousand twenty டூவில் நடந்த குரூப் டூ கொஸ்டினில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா இப்போ நடந்த குரூப் ஃபோர் கொஸ்டினில் அதே நடந்த கொஸ்டின், அதே கொஸ்டின் பாருங்கள். நெய்யால் எரி நுதுப்போம் என்றிட்டால் கொவ்வையால் காமம் நுதுப்போம் எனில் இக்குறளில் நுதுப்போம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவித்தல் இதுக்கு answer. So last year group டூவில் கேட்ட கொஸ்டின் அப்படியே இந்த குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா குரூப் டூ கொஸ்டின். ஞாலம் கருதினும் கைகூடும் மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினால் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? அதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா காலமும் இடமும். அப்படியே இங்கே குரூப் ஃபோர் கொஸ்டின் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். ஞாலம் கருதினும் கைகூடும் மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினால் அவர் எந்த இரண்டையும் அறிந்து செயல்பட வேண்டும்? அதுக்கு ஆன்சர் காலமும் இடமும். இது வந்து குரூப் ஃபோர் கொஸ்டின், இது வந்து குரூப் டூ கொஸ்டின், ரெண்டுமே சேம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஓல்டு கொஸ்டின் பேப்பரையும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டு போனால் நம்ம அந்த கொஸ்டினுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.